மார்ச் பதினைந்தாம் தேதி, அதாவது மக்களவைத் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு ஒரு நாள் முன்னதாக கன்னியாகுமரியில் இருந்து தனது பிரச்சாரத்தை தொடங்கிய பிரதமர் நரேந்திர மோடி தற்போது எழுபத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்துவிட்டு அதே குமரி மண்ணிற்கு திரும்பியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான கடைசி கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பஞ்சாபின் ஹோஷியார்பூர் மக்களவைத் தொகுதியில் தனது கடைசி பிரச்சார கூட்டத்தை நிறைவு செய்துள்ளார். இந்த எழுபத்தி ஆறு நாட்களில் மோடி செய்தது என்ன என்பதை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்காக பிரதமர் மோடி நூற்றி எண்பது கூட்டங்களில் பங்கேற்றுள்ளார். இதில் அவரது பேரணிகளும் ரோட் ஷோக்களும் அடங்கும். இதற்காக ஒரு நாளைக்கு மூன்று நிகழ்ச்சிகள் வரை பிரதமர் மோடி பங்கேற்றுள்ளார். குறிப்பாக இருபத்தி இரண்டு நாட்கள் ஒரு நாளுக்கு நான்கு நிகழ்ச்சிகள் வீதம் கழித்துள்ளார். ஏப்ரலில் நடந்த முதல் இரண்டு கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு வாக்காளர்களின் மனநிலை பாஜகவுக்கு எதிராக இருப்பதாக கணிப்புகள் வெளியாகின. மோடி அலை ஓய்ந்து இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு அலை பெருகியிருப்பதாக தொடர்ந்து பலர் எழுதியும் பேசியும் வந்தனர். பாஜக மீதான அதிருப்தி குறித்து மோடிக்கே ரிப்போர்ட் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் உஷார் மோடுக்கு சென்ற பிரதமர் மோடி மே மாதத்தில் மட்டும் நாடு முழுவதும் தொன்னூற்று ஆறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பிரச்சாரம் செய்துள்ளார். மோடி பங்கேற்ற நூற்று எண்பது நிகழ்ச்சிகளில் பாதிக்கும் மேலான நிகழ்ச்சிகள் வெறும் நான்கு மாநிலங்களில் நடந்துள்ளன. இதில் எண்பது தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தோரு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் இங்கு எழுபத்தோரு தொகுதிகளில் வென்ற பாஜக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெறும் அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வென்றது. இந்த முறை நாடு முழுவதும் நானூறு தொகுதிகளில் வெற்றி என்கிற முழக்கத்துடன் களமிறங்கி இருக்கும் பாஜகவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் கடந்த முறை வென்றதை விட கூடுதல் தொகுதிகளை வெல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் பிரியங்கா காந்தியின் எழுச்சி, காங்கிரஸ் சமாஜ்வாதி இடையிலான கூட்டணி பாஜகவுக்கு சவால் விடுத்துள்ளது. இதனால் முழு கவனத்தையும் உத்தரப்பிரதேசத்துக்கு திருப்பி முப்பத்தோரு கூட்டங்களில் கலந்து கொண்டுள்ளார் பிரதமர் மோடி. அடுத்ததாக பீகாரில் இருபது நிகழ்ச்சிகளிலும் மராட்டியத்தில் பத்தொன்பது பிரச்சார நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. பீகாரில் இந்த முறையும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்தை கூட்டணியில் இணைத்துள்ளது பாஜக. ஆனால் தேஜஸ்வி யாதவின் எழுச்சி நிதிஷ்குமாருக்கு எதிராக உருவெடுத்துள்ளதால் கூடுதல் போக்கஸ் கொடுத்துள்ளார் பிரதமர் மோடி. கடந்த முறையைப் போலவே இந்த முறையும் நாற்பதுக்கு முப்பத்தொன்பது தொகுதிகளை கைப்பற்றும் முனைப்பில் உள்ளது பாரதிய ஜனதா கட்சி. மகாராஷ்டிராவில் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் என இரு கட்சிகள் உடைய பாஜகவே மூல காரணம் என்கிற எண்ணம் மராட்டிய மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதனால் பாஜகவுக்கு எதிரான மனநிலையை கட்டுக்குள் வைக்கவும் உத்தவ், சரத்பவார் மற்றும் காங்கிரஸ் கூட்டணியில் எழுச்சியை மட்டுப்படுத்தவும் அவரது மராட்டிய போக்கஸ் அவசியமாகியுள்ளது. தென் மாநிலங்களில் பாஜக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுக்கும் என தொடர்ந்து கூறி வரும் நிலையில் பிரதமர் மோடி ஐந்து தென் மாநிலங்களிலும் சேர்த்தே வெறும் முப்பத்தைந்து கூட்டங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ளார். அதிலும் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பாஜக சிறப்பாக செயல்பட்ட கர்நாடகா, தெலங்கானா மாநிலங்களில் தலா பதினோரு கூட்டங்களில் கலந்து கொண்டுள்ளார் பிரதமர் மோடி. ஆனால் தமிழ்நாட்டில் ஏழு கூட்டங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ளார். கடந்த முறை பாஜக கைவசம் இருந்த கர்நாடகா, தெலங்கானா மாநிலங்களில் இந்த முறை காங்கிரஸ் ஆட்சி நடந்து வருகிறது. ஆனால் காங்கிரஸ் கைகள் ஓங்கிவிடாமல் இருக்க கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கிறார் பிரதமர் மோடி. அதே நேரம் தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலையின் பிரச்சார வியூகமே போதும் என நினைத்து ஏழு கூட்டங்களுடன் நிறுத்திவிட்டதாக தெரிகிறது.
இது தவிர ஒடிசாவில் பத்து நிகழ்ச்சிகளில் பிரதமர் மோடி பங்கேற்றுள்ளார். பிஜு ஜனதா தளத்தை எதிர்த்து களமிறங்கியிருக்கும் பாஜக இருபத்தோரு தொகுதிகளையும் குறிவைத்துள்ளது. அதோடு நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை தொடங்கி அவருக்கு அரசியல் ஆலோசகராக இருக்கும் தமிழர் வி கே பாண்டியன் வரை அனைவரையும் பிரச்சார கண்டென்ட் ஆக்கியுள்ளார் பிரதமர் மோடி. தற்போது மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு தமிழகம் வந்துள்ள பிரதமர் மோடி அடுத்த இரண்டு நாட்கள் குமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபட உள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் தியானத்தில் மூழ்கிய மோடி இந்த முறை தமிழகம் வந்திருப்பது இந்தியாவின் பார்வையை கன்னியாகுமரி பக்கம் திருப்பியுள்ளது.